வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சிகரமானதா அமையணும்னு வாழ்த்துறோங்க. இன்றென்ன நான் பேச வேண்டும்? நவகுஞ்சரம். குஞ்சரம் அப்படின்னா யானை, அது தெரியும். அதென்ன நவகுஞ்சரம் அப்படின்னா, இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். 9 மிருகங்கள் மனிதனும் சேர்ந்த ஒரு கலவை. எப்படிங்க அப்படின்னு கேட்டா, நவகுஞ்சரம் அப்படிங்கிறது சேவலின் தலை, மயிலின் கழுத்து, எருதின் திமில், சிங்கத்தின் இடை, பாம்பின் வால், யானை, புலி, மான்களின் கால்கள், மனித கை. இப்ப இந்த 9 சொன்னேன்னா, இந்த 9ஓட கலவை இதெல்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அதுதான் நவகுஞ்சரம். இது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாக்கா, சரளதாசர் அப்படின்னுட்டு ஒரிசாவில ஒருத்தர் மகாபாரத கதைகள் எல்லாம் எழுதுறார். எழுதுற பொழுது அவர் சொல்ற கதையில எப்படின்னா, அர்ஜுனன் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல ஏதோ ஒரு சலசலப்பு கேட்கறது. அப்ப அர்ஜுனன் கண்ணை விழிச்சு பாக்குறான், பயங்கரமா ஒரு மிருகம் நிக்கிறது. அது மிருகமா பார்த்தா பறவை. அப்படியே பாக்குறான். உடனே வில்லதான் எடுக்கிறான், இதை அடிச்சுடணும் அப்படின்னுட்டு. அப்ப ஒரு நிமிஷம் அவன் யோஜனை பண்றான். ஒரு தரம் கண்ணன் சொன்னா, மனிதனுடைய எண்ணங்கள் வரையறைக்கு உட்பட்டவை, ஆனால் இந்த உலகம் எண்ணற்றது, விரிவானது அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்தது. ஒருவேளை என்னை சோதிப்பதற்காக கண்ணனே வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு அந்த மிருகத்தை திருப்பி பார்க்கறான். அந்த நவ குஞ்சரத்தை 9ஐயும் ஒரு கலவையா ஒரு ஒண்ணு நம்ம கண்ணு முன்னால வந்து நின்னா என்ன பண்ணுவோம் அப்படி பார்த்த பொழுது அதுல ஒரு மனித கை, நீல நிற கையில் ஒரு தாமரை பூ. உடனே அவன் புரிஞ்சுக்கிட்டான், இது வந்து என்ன சோதனை பண்றதுக்காகத்தான் இந்த கிருஷ்ணர் இப்படித்தான் பண்ணி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவன் அந்த கையில எடுத்த வில்ல அப்படியே கீழே போட்டான். சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, உன்னை தவிர வேறு யாரால் இப்படியெல்லாம் ஒரு உருவத்தை பண்ணி என்ன சோதிக்க முடியும் கண்ணா அப்படின்ன பிறகு கிருஷ்ணர் சொன்னாரா, ஆமா, அதுக்குதான் நான் அன்னைக்கே சொன்னேன், எண்ணங்கள்லாம் ஒரு வரையறைக்கு உட்பட்டவை, ஆனா அந்த உலகத்துல நீ பார்த்தேன்னா எத்தனையோ அதிசயங்கள் இருக்கு, எத்தனையோ விரிவாக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னதாக அவன் வணங்கினான், இந்த நவகுஞ்சரத்தை வணங்கினான் அப்படின்னு அந்த அவர் எழுதியிருக்கிறார், சரளதாசர் எழுதியிருக்கிறாரு. இப்போ ஒரிசா பக்கத்துல எல்லாம் சீட்டுக்கட்டெல்லாம் ஆடுறாங்கல்ல, நம்ம சீட்டுக்கட்டு, அதுல ராஜா யாருன்னு கேட்டா அந்த நவகுஞ்சரம், மந்திரி யாரு அப்படின்னு கேட்டாக்கா அர்ஜுனன். அங்கேயே அந்த கலாச்சாரம் இருக்கு. நவகுஞ்சரம்ங்கிறது ஒரிசால ரொம்ப சர்வசாகரமா அவங்களுக்கு தெரியுது.
அதையே பூரி ஜெகநாதர் கோவிலையும் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அங்க பட்டச்சித்ரா அப்படின்னு எழுதுவாங்க. பட்டச்சித்ராங்கிறது அழகான ஓவியங்கள், ஒரிசா ஓவியங்களுக்கு பட்டச்சித்ரான்னு பேரு. அதுல இந்த நவகுஞ்சரத்தை பத்தி அவன் தபஸ் பண்ற மாதிரி, அந்த நவகுஞ்சரம் வர மாதிரி, அது கையில வந்து தாமரைப்பூ இருக்கிறது, அப்புறம் அர்ஜுனன் அங்க தபஸ் பண்றது, அவன் கண் திறந்து பாக்குறது, அதெல்லாம் கூட பட்டச்சித்திரமா வரைஞ்சிருக்கிறாங்க. இப்ப நான் எங்க வரேன் அப்படின்னு கேட்டாக்கா, இதுக்கும் பூரி ஜெகநாதர் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த கிருஷ்ணருடைய கையில ஒரு தாமரைப்பூ இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இன்று சுதர்சன சக்கரமாக அந்த பூரி ஜெகநாதர் கோவில் மேல இருக்கிற நீல சக்கரம். அதோட ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, நீங்க எங்க போய் நின்னுட்டு பார்த்தாலும் அது உங்களை பாக்குற மாதிரி இருக்கும் அந்த சக்கரம். அது எப்படி அமைச்சாங்க? அதுல 8 வகையான தாதுக்கள் சேர்ந்திருக்கு. தாதுக்கள்னாக்கா உலோகங்கள். 8 வகையான உலோகங்கள் சேர்ந்து அஷ்டதாது சக்கரம் அப்படிங்கிறாங்க. அது பேர் நீல சக்கரம்னு பேரு. கால வேளையில அது வெள்ளையா தெரியுமா, அப்புறம் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா ஒரு லைட் நீளமா தெரியுமா, அப்புறம் சாயங்கால வேளையில அது கருநீலமா தெரியுமா. இது எல்லாமே என்னமோ கிருஷ்ணர் மாதிரி, என்ன பூரி ஜெகநாதருடைய கோவில்ல அப்படிங்கிறதுனால அவர் வந்து வெள்ளையா தெரிகிறாருன்னா அவர் பரபிரம்மம், அப்புறம் நீல நிற கண்ணன், அப்புறம் நல்ல கருமை நிற கண்ணன். இதெல்லாம் அந்த சக்கரம் அது பலமுறை அது உடஞ்சு கிடஞ்சு விழுந்து திருப்பி வச்சு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒரு ஒரு முறை செஞ்சாலும் எவ்வளவு அது உயரத்துல இருக்குங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு மேல ஒரு பறவை பறக்காதான், நோ ஃபிளையிங் ஜோன் அது. அப்பேற்பட்ட அந்த நீல சக்கரத்தை மட்டும் நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் அது உங்களை பாக்குற மாதிரியே இருக்கும். அது எப்படிப்பா அப்படி அமைக்கிறாங்க, அது எப்படி அமையிறது அந்த கோவில்ல? அதை விட ஆச்சரியம், அந்த கோவில்ல இப்ப நம்ம ஊர் கோவில்ல எல்லாம் திருவிழா, அதனால துவஜாரோகணம் அப்படிங்கிறாங்கல்ல, அங்க ஒரு ஒரு நாளும் அந்த அதுக்குன்னு சேவகர்கள் இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் ஏறி போய் கொடி மாத்துறாங்க. ஒரு ஒரு நாளும் தினசரி கொடி மாற்றப்படுகிறது. ஆக மொத்தம் பூரி ஜெகநாதர் கோயில் ரொம்ப மிஸ்டீரியஸ். அது உள்ள இருக்கிற உள்பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா தான் நமக்கு புரியும், இப்படிப்பட்ட ஒரு கோவிலா, இப்படிப்பட்ட ஆச்சரியமா அங்க நடந்திருக்கு அப்படின்னுட்டு. நான் ஏற்கனவே அந்த பூரி ஜெகநாதருடைய உருவம் உருவானதெல்லாம் சொல்லிட்டேன், அந்த கதையெல்லாம் நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனா இந்த நீல சக்கரம் மட்டும் அப்ப நான் ஒரு ஒரிசா பாட்டு கூட பாடினேன், ஒடியா பாட்டு. ஆஹே நீலோ சொயிலோ பிரபலோ மாதவரண அப்படின்னு வரும் அந்த பாட்டு. அந்த நீல சைல அப்படிங்கிறது அந்த நீல சக்கரத்தை பத்திய பாட்டு. ஒரிசாவுல அந்த நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் பார்க்காம இருக்கக்கூடாது. மத்ததெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம், ஆனா அதை பார்க்கணும். அது எப்படி நம்ம எந்த பக்கம் நின்னாலும் நம்மளையே பாக்குறது அப்படின்னா எப்படி அமைச்சிருக்காங்க. நம்ம நாட்டுடைய பெருமையை சொல்றதா, தொன்மையை சொல்றதா, அதோட புகழ சொல்றதா, இல்ல நம்ம எல்லாரையும் விட அறிவாளிகளா அந்த காலத்துல இருந்திருக்காங்கிறத சொல்றதா? இந்த 9 மிருகங்களின் கலவை யாருக்கான்னு தோணி இருக்குமா? ஆக மொத்தம் நவகுஞ்சரம் அப்படிங்கிறத மறக்காம பாருங்க. இப்போ நவகுஞ்சரத்தை பத்தி பார்த்தோம், பயம்பா தானே இருக்கு அதை பத்தி நம்ம நினைக்கிற போது. அப்ப யார நம்ம வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் காட்டி பயமுறுத்துவோம்? ஏய், நீ பால் குடிக்கலன்னா உன்னை பூச்சாண்டி கிட்ட புடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. யார் அந்த பூச்சாண்டி? அந்த காலத்துல உடம்பு நிறைய விபூதி எல்லாம் பூசிக்கிட்டு பைராகிகள் வருவாங்க. பூச்சு ஆண்டி, ஆண்டின்னா வீடுகளை துறந்தவர்கள், ஒண்ணுமே இல்லாத, எனக்கு ஒண்ணும் கிடையாதுப்பா நான் ஒரு துறவி அப்படிங்கிறாங்கல்ல. அவங்க வந்து உடம்பு பூரா பூசிக்கிட்டு இருப்பாங்க சாம்பலை, அவங்கள வந்து பூச்சாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது என்ன சிவனடியார்களை மட்டும்தான் சொல்லுவாங்களா? இல்லையே, நம்ம ரங்கநாதர் இருக்கார்ல, அவர் பூச்சாண்டி சேவைன்னு ஒண்ணு தருவாராம். உங்கள எத்தனை பேர் பார்த்திருக்கீங்களோ தெரியாது, ஆவணி புரட்டாசியில அங்க இருக்கிற ரங்கநாதருக்கு, ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு பூச்சாண்டி சேவை அப்படின்னு ஒண்ணு நடத்தப்படும். அது பூச்சாண்டி சேவைன்னு ஏன் பேரு அப்படின்னு கேட்டாக்கா, உண்மையில அது என்னன்னு கேட்டா புனிதப்படுத்துகின்ற திருவிழா. என்னத்தை புனிதப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டா, நம்ம ஒரு கோவில்னு வச்சிருக்கோம், யார் வேணா வரலாம், எந்த எண்ணத்தோட வேணா வரலாம், நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம், அல்லது சுவாமிக்கு சொல்லுகிற மந்திரத்துல தப்பு இருக்கலாம், அல்லது செய்யற பூஜையில ஏதேனும் பிழைகள் இருக்கலாம், இல்ல மக்கள் வரும்போது பேட் வைப்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் வந்து போக்குவதற்காக, புனிதப்படுத்துவதற்காக நூல் இழைகளால் சின்ன சின்ன ரவுண்டா, எப்படி சொல்றது, ஒரு சின்ன ரவுண்ட் ரவுண்டா அந்த நூல் இழைகளெல்லாம் எடுத்து சாமியோட உடம்பு பூரா வச்சிருவாங்க. சாமிக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற உற்சவ மூர்த்தியிலேருந்து எல்லாருக்கும், அந்த 7 மூர்த்திகளுக்கும், அப்புறம் எல்லா சன்னதியிலையும் எல்லா சாமிக்கும் எல்லா உற்சவருக்கும் அந்த நூலை சுத்தி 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 எல்லா சாமியை பார்த்தாலும் பயமா இருக்கும், பூச்சாண்டி மாதிரி இருக்கும். கருப்பு திருமேனியில இந்த வெள்ளை வெள்ளையா நூலை உருண்டை உருண்டை உருண்டையா உருட்டி வச்சாக்க எப்படி இருக்கும்?
பயமா தானே இருக்கும். அதாவது இந்த புலிக்கு சில சமயம் சீட்டாக்கு இருக்குமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா, அந்த மாதிரி அந்த சாமியை பாக்குற போது குழந்தைகளுக்கு பயமா இருக்கும், பெரியவங்களுக்கு பயமா இருக்காது. ஆக இந்த புனிதப்படுத்துகின்ற சடங்கு அப்படிங்கிறது அந்த அந்த கோவில்ல ரொம்ப விசேஷம். அப்புறம் அதுல பெரிய வனமாலா பவித்திரம்னு ஒண்ணு போடுவாங்க, பெரிய நூல் இழையா போடுவாங்க. அப்ப அந்த கோவில்ல இருந்து பவித்திர மாலையெல்லாம் கூட நமக்கெல்லாம் தருவாங்க. அது வண்ண வண்ண நூல்களால இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அதுவும். இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க, ஏன் ஸ்ரீரங்கத்துல பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வி. அப்படி தோணுச்சுன்னா, இப்ப இந்த பிரபஞ்சமே ஒரு வீடு. வீட்டுல எத்தனை இருக்கும்? நிறைய படுக்கை அறை இருக்கும், சமையல் அறை இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், அதெல்லாம் மத்த நாடுகள். பூஜை அறை பாரத நாடு. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, இந்த பாரத நாட்டுல தான் பல மகான்கள் உதித்திருக்கிறார்கள், அதை மறுக்கவே முடியாது. இறைவனே அவதாரம் செய்தது இங்கதானே. ராமனா கிருஷ்ணனா வடக்க, அப்ப தென்னாட்டுல ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்டா மத்ஸ்யாவதாரம் பாண்டிய நாட்டில் நடைபெற்றது. இப்ப கடைசியா வரப்போற 10வது அவதாரம் கல்கி தென்னகத்தில் உள்ள சம்பலா அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடக்க போவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த சம்பலா எங்க இருக்கு, அது எந்த கிராமம், எந்த ஊரு, எந்த தென்னாட்டுலங்கிறது மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த கல்கி அவதாரம் வரும்பொழுது நமக்கு அது தெரியும். அப்பேற்பட்ட புனிதமான இந்த பாரத நாட்டு இது பூஜை அறையில் வைகுண்டத்திலிருந்தே நேரடியாக வந்தவன் இந்த ஸ்ரீரங்கநாதரும் ரங்கநாயகி நாச்சியாரும். அதனால அவங்களுக்கு வந்து தீர்த்தமெல்லாம் விட்டு இது பண்றது இல்லை. அவங்களுக்கு குங்குமப்பூ, குங்குமம் அதெல்லாம் தான் வச்சு அழகா அலங்காரம் பண்றாங்களே தவிர மத்த தெய்வங்களுக்கு திருமஞ்சனம் உண்டு, பலி உண்டு, பூஜை உண்டு, திரு ஆராதனம் எல்லாம் உண்டு. வேற எந்த கோவில்ல நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணலையோ, ஸ்ரீரங்கநாதருக்கு தீபம் ஏற்றி திருவாராதனம் செய்து விட்டால் அந்த பூஜையினால நீங்க 108 திவ்ய தேசங்களிலும் போய் செஞ்ச புண்ணியம் அந்த ஸ்ரீரங்கத்துல மட்டுமே கிடைக்கும். அப்பேற்பட்ட சிறப்பான அந்த திருத்தலம். அங்க இருக்கிற சுவாமி ரங்கராஜா. எப்படி ராஜா அப்படின்னு கேட்டா, ஒரு ராஜா தன்னுடைய மக்களுக்கு எப்படி குடிமக்களுக்கு தானியங்கள்லாம் நல்லா இருக்கா, விவசாயம்தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக படியளப்பு சேவையினே அவர் வருவார், எழுந்தருளி நெல்லெல்லாம் அளப்பாராம். காரணம், விவசாயம் முக்கியம். அவரோட அருள்னால மழை பிழிஞ்சு நல்லா நெல்லெல்லாம் விளைஞ்சு மக்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கும் அவர் படியளப்பு சேவையெல்லாம் பண்றார். எப்பேற்பட்ட காருண்ய மூர்த்தி, அதே நேரத்துல பூச்சாண்டி மூர்த்தியாவும் இருக்கிறார். இதெல்லாம் நம்ம சாதாரணமா அலங்காரம் பண்ணி இருக்கிற சுவாமிய பாக்குறோம்.
அந்த எழுந்தருளை பண்ணும் பொழுது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அழகு நடை, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு நகை, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான உடை அலங்காரம், இதெல்லாம் பார்க்கிறோம். ஆனா முக்கியமா இந்த பூச்சாண்டி சேவையை போய் பார்க்கணும். 365 நாள்ல ஒரு வருஷத்துல என்னெல்லாம் என்னெல்லாம் தப்பு நடந்திருக்கோ அத்தனையும் போக்குறதுக்காக அந்த 365 தடவை இதெல்லாம் செய்வாங்களாம் இந்த பூஜையெல்லாம். இது முறைப்படிதான் எல்லாம் நடக்கிறது. காரணம், அடுத்த வருஷமாவது இந்த இதெல்லாம் புனிதப்படுத்தப்பட்டு திருப்பி புதுசா ஆரம்பிப்போம், திருப்பி அடுத்த வருஷமும் அந்த புனிதமாக்குறது, ரினியூ பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா? அது வருஷா வருஷம் அந்த கோவிலில் வேற எந்த வித தீய சக்திகளோ தீய எண்ணங்களோ தீய உணர்வுகளோ இருக்கக்கூடாது. அல்லது மந்திரஹீனம், அந்த பூஜை பண்ற போதுல ஏதானு தப்பு, திருவாராதனம் பண்றதுல ஏதோ ஒரு தவறு தெரியாமல் நடந்திருக்கலாம். தெரியாமல் நடந்த பிழைகளை மன்னித்தருளும்படி செய்வதுதான் இந்த அழகான சேவை, பூச்சாண்டி சேவை. இதை பத்தி நான் ஏன் சொல்றேன்னு கேட்டாக்க, இனிமே நீங்க குழந்தைகளெல்லாம் பூச்சாண்டின்னு யாரும் சொல்லி பயமுறுத்துறது இல்லை. ஆனா நீங்க போய் அந்த பூச்சாண்டி சேவையை கண்டிப்பா பார்க்கணுங்கிறதுக்காக தான் இத்தனையும் உங்களுக்கு சொன்னேன். இப்போ கிருஷ்ணர் பத்தி ஆரம்பிச்சோம், அவர் என்ன செஞ்சாருன்னுட்டு. அப்புறமா ஸ்ரீரங்கத்துக்கு போனோம். அப்புறம் எனக்கு இன்னொரு கதை ஞாபகம் வருது. இப்பெல்லாம் யாருமே குருகுலத்துல படிக்கிறது இல்லைல்ல. அந்த காலத்துல எல்லாம் குருகுலத்துல பேதமே இருக்காது. பணக்கார வீட்டு பையனும் வந்து படிப்பான், ஏழை வீட்டு பையனும் படிப்பான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு. அந்த குரு பத்னி என்ன செஞ்சு போடுறாங்களோ அதுதான் எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் ஒரே மாதிரி படுத்து தூங்கணும், எல்லாருக்கும் வேலை உண்டு. அப்படி வாழ்ந்த காலத்துல ஒரு குரு சொன்னாரா, நான் வந்து என்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், அதுக்கு நீங்க அவங்கவங்க, நான் உங்ககிட்ட எல்லாம் யாருக்கிட்டையுமே காசே கேட்கல பாத்தியா, நான் நல்ல குருவா உங்களுக்கு எல்லாம் நல்லா சுத்தமா சொல்லித்தரேன், ஒளிவு மறைவில்லாம சொல்லித்தரேன், எனக்கு என்ன தெரியுமோ அத்தனையும் சொல்லித்தரேன், நீங்கெல்லாம் என்ன பண்ணலாம், எனக்கு என்கிட்டயும் ஜாஸ்தி ஒன்றும் வசதி கிடையாது, உங்க தோட்டத்துல பரங்கிக்காய் இருக்குமா, எனக்கு பரங்கிக்காய் கொண்டு வந்து கொடு, அப்பா வாழை தோட்டம் வாழை இலை கிடைக்குமா, நீ அதை கொடுக்குறியா, நீ இது கொடுக்குறியா, நீ கொஞ்சம் அரிசி கொடுந்தா கூட எனக்கு போறோம்னு ஒத்தொத்தர்கிட்ட ஒன்னொன்னு கேட்கிறார். அப்ப ஒரு பையனை பார்த்துட்டு, நீ வந்து பசுமாடெல்லாம் இருக்குல்ல உங்க வீட்டுல, தயிர் கொண்டு வந்து தரியா அப்படின்ன போது சரி. அவங்க அவங்க வீட்டுல போய் சொல்லியிருக்காங்க, அதுக்கு என்னப்பா அந்த திதி அன்னைக்கு நம்ம இது எல்லாத்தையும் முதல் நாளே கொண்டு வந்து கொடுத்துடலான்னு அவங்கவுங்க வீட்டுல சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த தயிர் கொடுத்த கேட்டாருல்ல, அந்த தயிர் கொடுக்க வேண்டிய பையன் போய் வீட்டுல போய் அம்மா கிட்ட சொல்றான், அம்மா உங்க வீட்டுல பசுமாடு இருக்கான்னு கேட்டார், நான் பதிலே சொல்லலம்மா, தயிர் கொண்டான்னு சொல்றாருமா.
அம்மா சொன்னாங்களாம், என்னப்பா நீ எங்க வீட்டுல மாடெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லலையானா? இல்ல, அவர் கேட்ட போது எனக்கு பதிலே சொல்ல தெரியல. அது சரி, 100 பேர் வந்தாங்கன்னா 100 பேருக்கு தயிருக்கு நான் எங்க போவேன் அப்படின்ன போது, அதெல்லாம் கிடையாது, குரு வந்து காசே வாங்கிக்காம நான் உனக்கு பாடம் எல்லாம் சொல்லித்தரேன், நீ வந்து தயிர் கொண்டு வரணும்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களாம், நான் கும்பிடுற கிருஷ்ணன் வேணா கேக்குறேன், அப்பா கிருஷ்ணா எங்கே தானே எனக்கு தயிர் கொடுப்பா அப்படின்னு கேட்டபோது, எங்கேருந்து அவர் கொண்டு வந்து தருவார், எனக்கு தெரியாதுடா, இந்த காட்டுல போய் கூப்பிடுறா கிருஷ்ணனை வருவான் அப்படின்ட்டு அவங்க அம்மா விரக்தியில அப்படி சொல்லிட்டாங்க. இவன் காட்டுக்குள்ள போய் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டு யாரும் வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப அழ ஆரம்பிச்சுட்டான். அவர் சொன்னாரே, என்னுடைய குரு ஆபத் பாந்தவன் அப்படின்னாக்கா அந்த மகாவிஷ்ணு தான், அந்த கிருஷ்ணன் தான் சொன்னாரே, நீ வரவே இல்லையேன்னு ஒரேடியா அழ ஆரம்பிச்ச உடனே கிருஷ்ணர் அங்க வந்தாராம். என்ன இப்ப உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்ட போது, எனக்கு தெரியாது கிருஷ்ணா, வந்து நாளைக்கு எனக்கு தயிர் கேட்டிருக்கிறாரு, அத்தனை பேருக்கும் தயிர் வேணுமா அப்படின்ன போது, அவ்வளவுதானே, நாளைக்கு காலையில வா தரேன் அப்படின்னாராம். காலையில எத்தனை மணிக்கு வரணும், நீ அதிகாலையில ஒரு 5 மணிக்கு வரியா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்ட போது இந்த பையனும் சரி சொல்லிட்டு வீட்டுல வந்து அம்மாட்ட சொல்றான், அம்மா கிருஷ்ணர் தயிர் தரேன்னு சொல்லிட்டாரு. அட போடா நீ ஒண்ணு, கிருஷ்ணரை நேர பாத்தியா அப்படின்னு கேட்கிறப்போது, ஆமா நீதான் ஒண்ணும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டியே, நான் அங்க போய் காட்டுல போய் கூப்பிட்டேன், கிருஷ்ணர் வந்து நாளை காலையில 5 மணிக்கு வா, நான் உனக்கு தயிர் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு உடனே அவ அம்மா சிரிச்சுண்டு, சொல்ல முடியாதுடா, கிருஷ்ணன் உனக்காக பண்ணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறா. அடுத்த நான் காலையில போன போது ஒரு சின்ன சட்டியில தயிர் கொடுத்தாராம் கிருஷ்ணர். அவன் அதை வாங்கிண்டு, கிருஷ்ணா 100 பேர் சாப்பிட வந்தா இது போருமா, நீ இந்த மாதிரி ஒரு 100 கூட அப்படின்னு நீ இதை எடுத்துட்டு போய் உன் குருட்ட கொடு, உனக்கு என் வார்த்தையில நம்பிக்கை இல்லை அப்படின்னு கேட்டபோது, இல்ல இல்ல நீ கொடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு அந்த வார்த்தை வரணுங்கிறதுக்காக தான் கண்ணை நின்னுட்டே இருந்தான். நீ கொடுத்தா அது சரியா இருக்கும், நாம அதைத்தான் சொல்றது இல்ல, ஏன்பா இவ்வளோண்டு கொடுக்குற, இன்னும் கொஞ்சம் நிறைய கூட அப்படின்னு நம்ம கேட்டுட்டே இருப்போம். நீ முதல்ல இதெல்லாம் பயன்படுத்து, அதுக்கப்புறம் மேல மேல தரேங்கிறதான் அவன் சொல்றான், நமக்கு அதை காதுல வாங்கிக்கிறது இல்லை. இவன் கொண்டு வந்து என்ன பண்றான், மெதுவா குரு கிட்ட ஒரு 6 மணி இருக்கும், ஐயா எங்களால முடிஞ்சதுன்னு. என்னது, எவ்வளவு பேரை நான் சாப்பிட கூப்பிட்டுருக்கேன், அங்க பாரு எத்தனை பூசணிக்காய், பரங்கிக்காய், வாழை இலை, வாழைக்காய், எத்தனை காய்கறி, எத்தனை வெல்லம் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, நீ என்ன இவ்வளோண்டு தயிர் கொண்டு வந்து தர போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தயிர் அப்படி கொட்டிட்டாராம். அந்த பையன் அழ ஆரம்பிச்சுட்டான். கிருஷ்ணர் கொடுத்தாருன்ன உடனே கிருஷ்ணராவது கொடுக்கறதாவதுன்னு அப்படி கீழே கொட்டிட்டாராம். கொட்டிட்டு அந்த சட்டியை நிமுக்கிறாரு, திருப்பி ரொம்ப இருந்தது. அடாடா, கிருஷ்ணர் கொடுத்தாங்கிற போது நான் அதை கொட்டியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லடா இல்லடா, நான் சொன்னது தப்புடான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அண்டா கொண்டு வந்து அதை இப்படி கவுத்து நிமித்தா திருப்பி ரொம்புது, அப்படி கவுத்து திருப்பி இப்படி நிமித்துனா ரொம்புது. அப்பதான் அந்த பையன் சொன்னானா, நான் கேட்டேன் கிருஷ்ணன் கிட்ட, நீ என்ன இவ்வளோண்டு தயிர் தர, எங்க குருவுக்கு அது போறாதேன்னு. ஏய் நீ இதை எடுத்துட்டு போடா அப்படின்னு தான் சொன்னா. அப்ப கூட நான் நம்பல. அப்புறம் சொன்னேன், நீ சொன்னா சரியா இருக்கும் நான் சொன்னேன், சரியா போச்சா குருவேன்ன போது குரு சொன்னாராம், ஏய் உனக்கு நான் என்னடா சொல்லி தருது, இனிமே நீ தான்டா என்னோட குருன்னு அவன் காலை தொட்டாராம். அவன் சொன்னானா, இல்ல சாமி, அவரை போய் நான் அழுதேன், காட்டுல போய் அழுதேன், எங்க அம்மா மாடு எங்கடா இருக்கு நம்ம வீட்டுல, நம்மளுக்கே கஷ்டம், நான் உனக்கு சாப்பாட்டு கஷ்டம்னு தானே உன்னையே நான் குருகுலத்துக்கு அனுப்பிச்சேன், அங்க சாப்பாடான்னு உனக்கு இலவசமா கிடைக்கும்னுட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையான பக்திக்கு ஈடு இணை இல்லவே இல்லை. பாரு எவ்வளவு தயிர், இது நான் எப்ப எடுத்தாலும் இதுல தயிர் இருக்குமே, அது ஒரு அட்சய பாத்திரம் இந்த கண்ணன் அப்படின்னு மத்த குழந்தைகளுக்கெல்லாம் சொன்னாராம். இவனை போல நீங்க பக்தி வைக்கணும், அவன்கிட்ட கேட்கணும், அழுது கேட்கணும், புலம்பி கேட்கணும், கேட்டதை என்ன குடுக்கறானோ அதை பெருமையா வாங்கிக்கணும். ஏன்னு கேட்டா இது அட்சயமாக வளருங்கிறத நாம நம்பணும். இப்ப இதேதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் நம்ம எவ்வளவோ விஷயங்கள் கேட்கிறோம், ஆனா எல்லாமா நடக்கிறது. ஆனா எது நடக்கிறதோ அது உன்னோட நல்லதுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நம்புவோம், நடக்கும். இந்த தயிர் கொடுத்த பையனை பார்த்துட்டு அந்த குரு சொன்னாராம், உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். இப்ப இந்த பையனுக்கு இருந்தது உண்மையான பக்தி, அதனாலதான் அவன் கிருஷ்ணரை கூப்பிட்ட உடனே கிருஷ்ணர் வந்தார் இல்லையா. ஒரு தடவை ரெண்டு தேவதைகளுக்கு சந்தேகம் வந்ததாம். எம்பெருமான்கிட்ட வந்து யார் உண்மையான பக்தன், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ன பொழுது, நீங்க போய் தேடி பிடிச்சிட்டு வாங்களேன், நீங்க போய் கேட்டு பாருங்க, யார் உண்மையான பக்தன் கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லு, நான் அது சரியா இல்லையான்னு சொல்றேன் அப்படின்னார். இந்த ரெண்டு தேவதைகளும் போச்சாம். முதல்ல பூலோகத்துக்கு வந்து ஒருத்தன்கிட்ட கேட்டு, நீ கோயிலுக்கெல்லாம் போவியா அப்படின்னு கேட்டபோது, அடாடாடாடா என்ன கேள்வி, நான் ஒரு நாளைக்கு 2 வேளை கோயிலுக்கு போவேன், சுவாமியோட எல்லா தரிசனத்தையும் பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு வரேன், நான் கோயிலுக்கு போகாம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு உடனே ஒரு தேவத்தை சொல்லிச்சான், இவன் தான் உண்மையான பக்தன் பாத்தியா, ஒரு நாளைக்கு 2 வேளை காலம்பர போறான், சாயங்காலம் போறான். இன்னொருத்தனை கேட்டாங்களாம். அவன் சொன்னானா, இல்ல நான் வீட்டுல பூஜை பண்றதோட சரி, கோயிலுக்கெல்லாம் எனக்கு போறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு மற்ற வேலையெல்லாம் இருக்கு, ஆனா அந்த நேரத்துல கோயிலுக்கு போற மாதிரி வீட்லயே நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன், சுவாமியை நம்புவேன், இவன் கூட பரவாயில்லல்ல அப்படின்னு அந்த இன்னொரு தேவத்தை சொல்லிட்டான். அப்புறம் இன்னொருத்தன் சொன்னானா, நான் வந்து அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எனக்கு கஷ்டம் வரப்போது அந்த கடவுளை நினைப்பேன். ஏன்னா அந்த கஷ்டத்தை கொடுக்கறது அவன்தான். நல்லதெல்லாம் நானே சம்பாதிச்சது, நானே உழைச்சு எல்லாம் பண்றேன். இந்த கஷ்டம் கொடுக்கறது மட்டும் இந்த கடவுள். அதனால இந்த கஷ்டம் வரபோது மட்டும் இந்த கடவுளை நினைப்பேன் அப்படின்னா. ஏண்டா அப்ப இவன் எப்படிடா பக்தன்னு இப்படி சேர்த்துக்கிறது அப்படின்னுட்டு தேவதைகள் ரெண்டும் பேசின்னு இருந்ததுதான். அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்கு, ஒருத்தன் இருந்தானா, இங்க பாப்பா நீ பக்திமானா? ஆமா. எந்த சாமியை கும்பிடுவ, எந்த கோயிலுக்கு போவ? எங்கேயும் போக மாட்டேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி பண்றேன். இப்ப வயக்காட்டுல யாரா ஒருத்தன் எனக்கு கொஞ்சம் உழுது தரியாப்பானாக்கா அதை செய்வேன். இன்னொருத்தவங்க யாராவது எனக்கு உடம்பு சரியில்லை கொஞ்சம் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறியாப்பா அப்படின்னாக்கா அழைச்சிட்டு போவேன். இந்த ஏழைகளுக்கு ஏதோ சேவை செய்வேனே தவிர நான் சுவாமின்னு தனியா கும்பிடுறது இல்ல. இவங்க சந்தோஷப்படும் பொழுது அங்கதான் தெய்வம் இருக்குன்னு நான் எங்க அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. ஆகையினால நான் மக்களுக்கு செய்கின்ற சேவை அதுதான் எனக்கு வந்து இறைவனுடைய வழிபாடுன்னு என்னுடைய மனசுல தோணுது. தனியா சாமின்னு எங்க இருக்கிறாரு, அவர் எல்லாருக்குள்ளேயும் தானே இருக்காரு அப்படின்ன பொழுது இவன் வேலைக்கு ஆக மாட்டான். இது பாரு, சாமியே நினைக்க மாட்டானா, ஏன்னா எல்லாருக்கும் உதவி பண்ணுவானா, வா நம்ம போய் எம்பெருமான் கிட்ட சொல்லலான்னு அந்த ரெண்டு குட்டி தேவதைகளும் ரொம்ப ரொம்ப மெச்சூர்டு இல்லை, அதுக்கெல்லாம் ரெண்டாம் கட்டான் தான் தேவதைகள். அதனால சுவாமி அனுப்பிச்சுட்டார். கூப்பிட்டு வந்த உடனே என்ன யார் பக்தன் கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த பாருங்க, என்ன மழை பெஞ்சாலும் சரி, என்ன வெயில் அடிச்சாலும் சரி, இல்ல எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சரி, காலம்பரையும் சாயங்காலமும் கோயிலுக்கு போறானே அவன்தான் உண்மையான பக்தன் அப்படின்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்குள்ள அந்த இன்னொரு தேவத்தை சொல்லிட்டான், இல்ல இல்ல ஒருத்தன் சொல்றான், சாமி கஷ்டம் கொடுக்கறதே நீதான், அந்த நேரத்துலதான் உன்னை நினைப்பேன், நல்லதெல்லாம் நானே சம்பாதிச்சது, கஷ்டம் மட்டும்தான் தெய்வம் கொடுக்கறதுன்னு சொன்னான். அவனும் ஒரு விதத்துல பக்தன் தானே அப்படின்ன பொழுது, இல்லவே இல்லை, என்னையே நினைக்க வேண்டாம், என்னை எவனுமே நினைக்கணும்னு நான் சொல்லல, எல்லா உயிர்கள்லையும் நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த ஏழைகளுக்கு யார் ஒருத்தன் சேவை பண்றானோ அவன்தான் உண்மையான பக்தன். ஏன்னா அவன்கிட்டதான் நான் போய் இருப்பேன், மத்தவா கிட்ட எல்லாம் நான் இருக்க மாட்டேன். நான் கோவில்ல இருப்பேன், இவன் வந்தாங்கிறதுக்காக நான் இவனோட போயிட மாட்டேன், அருள் பண்ணுவேன், அது வேற விஷயம். ஆனால் உண்மையான பக்தன் யார் தெரியுமா? ஏழைகளுக்கு உதவி செய்பவன் ஒருவனே உண்மையான பக்தன். அந்த மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
இறைவனுக்கு செய்யப்படுகின்ற நற்பணி நீ ஏழைகளுக்கு செய்கின்ற சேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்ன உடனே இந்த ரெண்டு தேவதைகளும், அதனாலதான் நாங்கள்லாம் இன்னும் குட்டி தேவதையாவே இருக்கோம், நாங்க எப்ப எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிறதுன்ன பொழுது உலக ஞானம்ங்கிறது வேற, தெய்வீக அறிவுங்கிறது வேற, இது ரெண்டையும் வளர்த்துக்கங்க, எங்கேயான்னு போய் சேரலாம் நீங்க அப்படின்னு சொல்லி எம்பெருமான் சிரிச்சதாக ஒரு ஒரு அந்த அந்த கதையை அவர் சொன்ன பொழுது இந்த பையன் சொன்னான், நான் அழுதேன் சுவாமி, நான் அழுததுனாலதான் கிருஷ்ணர் வந்தா, இப்ப எனக்கு தெரியும், எனக்கு ஏதாவது வேணும்னா நான் காட்டுல போய் அழ ஆரம்பிச்சிருவேன், கிருஷ்ணர் வந்துருவார் அப்படின்னுட்டு. அந்த வயசுக்கு உண்டான பக்குவம் அது. அவனே அவன் 50 வயசுல போய் காட்டுல போய் கிருஷ்ணான்னு அழ முடியுமா? அழுதும் தொழுதும் கூப்பிட்டாலும் வருவான். ஆனா அதுக்குண்டான பக்குவம் வயசு ஏற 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 அந்த பக்குவமும் வந்துவிடும் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த கதையில புரியுறது.